நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். பயங்கரமான ட்விஸ்டெல்லாம் நடந்து போச்சு. நம்ம ஆதி இருக்காங்கல்ல, ஆதி வந்து மித்ராவை வேண்டான்னு சொல்லிட்டாங்க. எனக்கு கல்யாணமே வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறோமா சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்த உடனேயுமே வந்து மனோ வந்து வயிறு ரொம்ப பசிக்கி சாப்பாடு கொடுக்கா அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனேயும் நம்ம பாரதி இருக்காங்கல்ல, அவங்க போய் சாப்பாடெல்லாம் எடுத்துகிட்டு வந்து கொடுக்குற மாதிரி தான் காட்டுறாங்க. டேய் நல்லா சாப்பிட்றா, இந்த உண்மையை மட்டும் தயவுசெய்து வந்து அவர்கிட்ட சொல்லிடாத, மறுபடியும் மறுபடியும் வாங்கிட்ட சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரிக்கா என்னக்கா பண்ணுறது, அவரும் வந்துட்டு மெமரியெல்லாம் அழிச்சிட்டாங்கன்னு சொல்லிட்டு சொன்னாங்க, அதனால தான் நான் வந்து அமைதியாக இருக்கேன், இல்லைன்னா இங்கே நடக்கிறதே வேறு அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. டேய் நீ வந்து அக்காவை நினச்செல்லாம் ஃபீல் பண்ணாத, நான் எப்படியாவது தனியாக வந்து போராடிக்கிடுவேன், எனக்கு வந்து ஆதித்யாவும் தமிழும் சந்தோஷமாக இருந்தாலே போதும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து அவங்க வந்து போயிடுறாங்க. ஆனால் மனம் வந்து மனசுக்குள்ளே யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க, எப்படியாவது வந்து அக்காவையும் ஆதி சாரையும் சேர்த்தே வச்சாகணும், அது எப்படின்னு தான் பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. இங்கிட்டு பார்த்தா மித்ராவோட அண்ணி அண்ணன் இருக்காங்கல்ல, அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஏங்க எத்தனை நாளுங்க வந்து இந்த கல்யாணத்தை தள்ளி தள்ளி போடுறது, சீக்கிரமாக வந்து ஒரு ஜோசியரை வந்து கூப்பிடுங்க, அவர்கிட்ட வந்து கேட்போம் இந்த கல்யாணம் எப்போ தான் நடக்க போகுது, இல்லைன்னா இந்த கல்யாணத்தை சீக்கிரமாக நடக்கிறதுக்கு ஏதாவது பரிகாரம் ஏதாவது செய்யணுமான்னு வந்து சொல்லிட்டு அவங்ககிட்ட கேட்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி இரு, எனக்கு தெரிஞ்ச ஜோசியர் ஒருத்தர் இருக்கார், அவரை வந்து நாளைக்கே நான் வீட்டுக்கு வர சொல்கிறேன், வந்த உடனே அவர்கிட்ட கேட்போம் இந்த கல்யாணத்தை பற்றி எப்போ தான் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை விசாரிச்சிருவோம், அதுவும் நல்லது தான், மித்ராவுக்கு வந்து சீக்கிரமாக கல்யாணம் பண்ணி வைக்கிறது நம்மளோட கடமை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவரும் வந்து ஜோசியர் கால் பண்ணி மறுநாளே வாங்க சாமி அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. அவரும் அந்த இடத்துலேருந்து கிளம்பி வந்துடுறாங்க. வந்தவொடனே உட்காந்து என்ன அர்ஜென்ட்டாக கூப்பிட்டீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. வீட்டில் வந்து எல்லாருமே வந்துடுறாங்க. உடனே மித்ராவோட அண்ணி வந்து சொல்கிறாங்க, ஜோசியரே எனக்கு வந்து ஒரு உண்மை வந்து தெரிஞ்சாகணும், மித்ராவுக்கும் ஆதிக்கும் வந்து கல்யாணம் ஏற்பாடு நாங்களும் வந்து கிட்டத்தட்ட ரொம்ப மாதமாக பண்ணிக்கிட்டு இருக்கோம், இன்னைக்கு கல்யாணம் நாளை கல்யாணம் சொல்லிட்டு அந்த கல்யாண டைம் வந்து நெருங்கி வருது, எல்லாமே கரெக்டாக வரும்போது ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து இந்த கல்யாணத்தை நிப்பாட்டிடுது, அது என்ன ஏதுன்னு சொல்லிட்டு எங்களுக்கும் தெரியலை, அதனால் வந்து இவங்க கல்யாணத்தை இன்னும் ஒரு மாதத்தில் நடத்தியே ஆகணும். ஆதி ஆதியும் மித்ராவும் வந்து வெளிநாடு கிளம்பி போகிறது வந்து தடைப்பட்டுக்கிட்டே இருக்குது, இந்த கல்யாணத்தை முடிச்சுட்டு தான் அவங்க வந்து வெளிநாடு போகணும்னு சொல்லிட்டு ஒரே மூச்சாக இருக்காங்க. அதனால் வந்து எங்களுக்கு இந்த கல்யாணத்தை சீக்கிரமாக நடத்தி வைக்கிறதுக்கு ஏதாவது பார்த்து சொல்லுங்கள், இல்லைனாலும் பரிகாரம் எதுனாலும் இருந்தாலும் சொல்லுங்கள், நாங்கள் வந்து பண்ணிடுறோம், எப்படியாவது அவங்க ரெண்டு பேர்த்துக்கு கல்யாணத்தை முடிச்சு வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆ சரிங்கம்மா பார்த்து சொல்லிடலாம், அவங்க ரெண்டு பேரோட ஜாதகத்தை மட்டும் கொடுங்க, பார்த்து சிறப்பாக பண்ணிடுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரின்னு சொல்லிட்டு ஜாதகத்தை வந்து எடுத்து கொண்டு வந்து கொடுக்க போகிறாங்க. அந்த நேரத்தில் வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதை பார்த்தோன்னே மித்ரா அண்ணி வந்து என்ன ஆதி சொல்கிறீங்க, என்ன வேண்டாம்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எதுவுமே வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த இடத்துல ஆதி வந்து சொல்கிறாங்க. உடனே வந்து மித்ராவோட அண்ணன் வந்து சொல்கிறாங்க, ஏன் ஆதி இப்போ வந்து ஜாதகத்தை பார்க்க வேண்டாம்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவர் வந்து கேட்காங்க. நான் ஜாதகத்தை பார்க்க வேண்டாம்னு சொல்லலை, இந்த கல்யாணமே வேண்டாம்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி ஆதி வந்து சொல்கிறாங்க. அதை கேட்டவொடனே எல்லாத்துக்குமே பயங்கரமான ஷாக் ஆயிடுது. மித்ரா வந்து திரு திருன்னு முழிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. என்னடா இது திடீர்னு வந்து ஆதி கல்யாணமே வேண்டாம்னு சொல்கிறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே மித்ராவோட அண்ணி இருக்காங்களா, அவங்க வந்து கேட்குறாங்க, என்ன ஆதி நீங்களும் மித்ராவும் லவ் பண்ணியிருக்கீங்க, சின்ன வயசுலேருந்து காலேஜ் படிக்கிறப்ப இருந்து பழகிருக்கீங்க, இப்போ வந்துக்கிட்டு கல்யாணம் வேண்டாம்னு சொல்லிட்டா மித்ரா எங்கே போவா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதெல்லாம் எனக்கு தெரியாது, எனக்கு இப்போ வந்து கல்யாணம் பண்ணுற மூடு இல்லை, எனக்கு இப்போ கல்யாணமே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆதி வந்து சொல்கிறாங்க. என்ன ஆதி தெரிஞ்சு தான் பேசிக்கிட்டு இருக்கீங்களா? கல்யாண ஏற்பாடெல்லாம் முடிச்சுட்டு கல்யாணத்தை முடிச்சுட்டு நீங்கள் வெளிநாடு போகணும்னு சொல்லிட்டு தானே உங்கள் பிளானு, அப்படி இருக்கும்போது எதுக்கு இப்படிலாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நான் ஏன் பண்ணுறேன் எதுக்கு பண்ணுறேன்னு சொல்லிட்டு என்கிட்ட யாது யாருமே எதுவுமே கேட்க வேணாம், தயவுசெய்து வந்து நான் சொல்கிறத கேளுங்க, இப்போதைக்கு எனக்கு கல்யாணமே வேண்டாம், தயவுசெய்து வந்து இந்த கல்யாண பேச்சை இதோட நிப்பாட்டுங்க, நானாக சொல்கிற வரைக்கும் எனக்கு கல்யாணமே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆதி வந்து அந்த இடத்துல வந்து கோவப்பட்டு போகிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. இங்கே குடும்பத்தில் எல்லாருமே வந்து என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு தலையை சொரிஞ்சிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த வீடியோ வந்து முடிச்சிடுறாங்க.